Jai Sri மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம ஆவணி மாத பலன்கள் துலா ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க. இந்த ஆவணி மாதம் என்னைக்கு பிறக்குது அப்படின்னா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை ரோஹிணி நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறக்குதுங்க. இந்த மாதம் வந்து உங்களுக்கு நிறையா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது. இந்த ஆடி மாதம் யா எந்த ராசிக்கு நல்லா இருக்கோ இல்லையோ, உங்கள் ராசிக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. என்னென்னா உங்களுடைய ராசி அதிபதி வந்து இப்போ பத்தாம் இடத்துக்கு வரப்போகிறாரு. தொழிலில் வந்து நிறைய உங்களுக்கு இன்கம், இவ்வளோ நாளாக என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து ஸ்ட்ரகிளாக இருந்துச்சோ அது அப்படியே மாறி நல்ல பண வரவு, லாபம், ஆதாயம் இது எல்லாமே வரப்போகுது. அது இல்லாமல் இப்போ பதினொன்றில் வந்து சூரியன் ஆட்சி பெற்றிருக்கிறாரு. உங்களுக்கு பதினொன்று கூடையவர் பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்காரு. பதினொன்றாம் இடம்ங்கிறது தான் வந்து லாபஸ்தானம், குபேரனுக்கு ஒப்பான நிதிநிலையை குறிக்கக்கூடிய ஸ்தானம். ஸோ அந்த இடத்துல சூரியன் வராரு. இது ஒரு நல்ல அமைப்பு. அதே மாதிரி பாக்கிய அதிபதி புதனும் வந்து முப்பத்தி எட் முப்பத்தி ஒன்றாம் தேதி, அதாவது எட்டாவது மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வந்து கடகராசியிலேருந்து சிம்மராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுறாரு. சுக்கிரனும் வந்து ஆகஸ்ட் மாதம் இருபத்தொன்னாம் தேதி வந்து உங்களுக்கு ஒன்பதுலேருந்து பத்தாம் இடத்துக்கு வந்துடுறாரு. இந்த கிரக நிலைகள் எல்லாமே உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. உங்களுக்கு தொழில்னாலும் சரிங்க, உத்தியோகனாலும் சரி, நல்ல வளர்ச்சியை நோக்கி போகக்கூடிய மாதம் தான் இந்த ஆவணி மாதமாக இருக்க போகுது. துலா ராசியை பொறுத்த வரைக்கும் ஆவணி மாதம் அப்படிங்கிறது வந்து நிறைய நீங்கள் இன்கம்மாக அதிகப்படுத்திக்கக்கூடிய மாதமாக தான் இருக்குது. ரெண்டு ஏழு கூடைய செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல இருக்குது, அதுவும் சனியோடைய பார்வையில். அப்போ என்னென்னா குடும்பத்தில் மட்டும் வழக்கம் போல் ரொம்ப அமைதியாக போங்க. உங்களுடைய பேச்சுக்கள் எடுபடாது. அல்லது குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், கணவன் மனைவியிடையே வந்து சிறு சிறு வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் வரக்கூடும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரொம்ப அமைதியாக போங்க. ரெண்டாவது வந்து உங்களுடைய கெரியர் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் அதில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். எந்த இடத்துல சம் சண்டை இருக்கோ, எந்த இடத்துல நிம்மதி இல்லாமல் இருக்கோ அந்த இடத்த தவிர்த்துட்டு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய இடத்த நோக்கி நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிங்கனாலே கட்டாயம் உங்களுக்கு டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் உறுதி செய்யப்பட்டதாக இருக்குதுங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் புதுசாக நிறைய வாய்ப்புகள் வரும், புது பார்ட்னர்ஸ் கிடைக்கிறது, புதுசாக தொழில் தொடங்குறதுக்கு உண்டானதெல்லாம் இந்த மாதம் நீங்கள் கட்டாயம் நீங்கள் பண்ணலாம். தாராளமாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இவ்வளோ நாளாக தடைகள் இருந்தாலுமே அந்த தடையெல்லாம் இப்போ பிரேக் ஆயிரும். அடுத்தது உங்களோட வளர்ச்சியை நோக்கி தான் போகும். நிறைய இன்கம், அதாவது தொழில் மூலிமா நல்ல வருமானம், நிரந்தர வருமானம், நல்ல லாபங்கள் ஈட்டக்கூடிய மாதம். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் நல்ல ப்ரொமோஷன், சேலரி இன்க்ரிமெண்ட்டு, உத்வேகம் கிடைக்கும். இவ்வளோ நாளாக வந்து ரொம்ப டல்லாக போயிட்டு இருந்தா கூட எதை நோக்கி ஓடுறோன்னு தெரியலேன்னு சொல்லி ரொம்ப டிப்ரெஷன் ஆயிருப்பீங்க லாஸ்ட் மந்த்தெல்லாம்.
பட் ஆனால் இந்த மாதம் வந்து உங்களுக்கு நிறைய வந்து ப்ரொமோஷன்ஸு, இன்கம், நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள்லேருந்து உங்களுக்கு நல்ல பாராட்டு, அங்கீகாரம், முக்கியமாக பணங்க, காசு பணம் வரக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்குது. ஏன்னா சூரியன் ஆட்சி பெற்றிருக்காரு. அதே மாதிரி வந்து சூரியன், புதன், கேது இது வந்து மூணு கிரகமுமே வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கனால காசு பணம் எவ்வளோ வருதோ அதே அளவுக்கு உங்களோட ஹெல்த்லேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக நரம்பு சம்மந்தப்பட்டது, கண்ணில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலங்கள், இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து ஹார்ட்டு சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் உடனே டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணிக்கோங்க. மருத்துவ செலவு இந்த மாதம் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்குது. ஏன்னா உங்கள் ரெண்டு கூடையவர், அதாவது ரெண்டாம் அதிபதி வந்து செவ்வாய், அவர் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கனால கொஞ்சம் விரயம், அதுவும் மருத்துவ விரயமாக வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு சனி வந்து ஆறாம் இடத்துல இருந்து, உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அதுவும் ரெண்டாம் அதிபதியை பார்க்குறாரு. அப்போது உங்களுக்கு வந்து வருமானங்கள் வரும், அது வந்து எந்த வித பிரச்சனையும் இல்லை, உறுதி செய்யப்பட்டது தான். ஆனால் கூடுதலாக வந்து கூடவே வந்து உங்களுக்கு மருத்துவ செலவும் இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. பொதுவாகவே வந்து மன மைண்டை வந்து ரொம்ப காமாக வச்சுக்கோங்க. நமக்கு மட்டும் ஏன் இப்போல்லாம் நடக்குது, ஏதாவது ஒரு சின்ன இன்சிடெண்ட்டுக்கு அந்த மாதிரி வார்த்தைகள், அந்த மாதிரி யோசனைகள்லாம் வேண்டாம், தவிர்க்கிறது நல்லது. இந்த சனி செவ்வாய் இருக்குது, இந்த சனியும் செவ்வாயும் சம சப்தமாக பார்வை இருக்குது. ஏன்னா பொதுவாகவே ஒருத்தங்களுக்கு வந்து பிரச்சனை அப்படின்னா, வெளியில் பிரச்சனை அப்படின்னா வீட்டில் போய் தான் நம்ம வந்து மன நிம்மதி தேடுவோம். ஆனால் வீட்லேயே அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, மன இறுக்கமாக இருக்குது, மன நிம்மதி இல்லை, வீட்டுக்கு வந்தாலே அந்த மாதிரி இல்லை அப்படிங்கும்போது அது ஒரு கடினமான சூழ்நிலைகள் தான். அதை என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஆனாலும் நீங்கள் வந்து வேறு வழி கிடையாது. இந்த ஒரு மாதம் மட்டும் ரொம்ப அனுசரணையாக, குடும்பத்தில் வந்து அனுசரணையாக போகணும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, வீட்டில் வந்து நீங்கள் வெளியில் வந்து ஒர்க் பண்ணிவிட்டு டயர்டாக வரும்போது வீட்டில் உங்களை புரிஞ்சுக்காம ஏதாவது ஒரு வாக்குவாதமோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளோ வரத்தான் செய்யும். பட் ஆனால் வந்து மைண்டை ரொம்ப காமாக வச்சுக்கோங்க, மெடிடேஷன் நிறையா பண்ணுங்க. இதெல்லாம் எதனாலனா இந்த சனியும் செவ்வாயும் சமசப்தமாக பார்வை தான். ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் வந்து குடும்ப ஸ்தானத்துக்கு அதிபதியாக வராரு, அதனால தான் இவ்வளோ பிரச்சனை. ரெண்டு ஏழு குடையவராக இருக்காரு, அதனால இந்த பிரச்சனை. அது மட்டும் இல்லாமல் பன்னெண்டாம் இடத்துல போய் இருக்கனால தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பில் நல்ல ஆர்வம், போட்டித் தேர்வுகளில் வெற்றி, இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது. முக்கியமாக உங்களுக்கு நாலு குடை அதிபதி சனி வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்காரு. ஆறாம் இடத்துல இருந்தாலும் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு. நீங்கள் ஏதாவது ஒரு போட்டித் தேர்வு எழுதுறீங்க, நீங்கள் ஏதாவது ஒரு காம்படிஷனில் கலந்துக்கிறீங்கன்னா நல்ல வெற்றி பெறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி காலேஜ் படிக்கிறவங்களுக்குலாம் இது ஒரு நல்ல இது, இன்டர்ன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த சிவில் சர்வீஸ்க்கு படிக்கிறவங்க, இந்த பேங்கிங் எக்ஸாம்ஸ்க்கு, டிஎன்பிசி இந்த மாதிரி ஏதாவது படிக்கக்கூடிய குழந்தைகள்லாம் வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. சூரியன் ஆட்சி பெற்று இருக்காரு, அதனால ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு. சூரியன் ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி பூர்வீக சொத்துக்கள் கட்டாயம் உங்களுக்கு வரும் சேரும். அதே மாதிரி தந்தையாருடைய சொத்துக்கள் ஏதாவது இவ்வளோ நாளாக வந்து ஏதாவது கேஸ் போயிட்டுருக்கு, இல்லை அந்த உங்களுக்கு உண்டான ஷேர்ஸ் வராமல் இருக்குது அப்படின்னா தந்தை வழி சொத்துக்கள், தந்தை வழி ஆதாயம் கட்டாயம் உங்களுக்கு வந்தே தீரும். அதே மாதிரி தந்தையாருடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பொதுவாகவே வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக போங்க. இந்த மாதம் நிறைய காசு பணம் வரும். அதை வந்து ஏதாவது ஒரு வகையில் சேவிங்ஸ் அப்படிங்கிறத பண்ணி வைங்க. இல்லை அப்படின்னா சுப காரியங்களுக்கு அதை செலவு பண்ணுங்க. ஏதாவது ஒரு கோல்டு வாங்குறது, அல்லது வந்து ஒரு நீங்கள் உத்தியோகத்துக்கு போகிறதுக்கு ஒரு வெஹிக்கிள் வாங்குறதோ, அல்லது உங்களோட தொழிலுக்காக ஒரு வண்டி வாங்குறது, ஒரு இடம் வாங்குறது, இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இந்த மாதம் வந்து வீடு கட்டக்கூடிய அமைப்பு, வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, ஒரு சிலருக்குலாம் இடமாற்றம் அப்படிங்கிறது உறுதியாக இருக்குது. தொழிலே ஒரு பக்கம் மாற்றுறதோ அல்லது உத்தியோகத்தை ஒரு பக்கம் மாற்றுறதோ அந்த மாதிரி அமைப்புகள்லாம் இந்த வருடம் உங்களுக்கு உறுதியாக உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுடைய குடும்பத்தில் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் கணவர்கிட்ட வந்து ரொம்ப அட்ஜஸ்ட்மெண்ட்டாக போகிறது தான் ரொம்ப நல்லது. உங்கள் மேலே தவறுகள் இல்லாத பட்சத்தில் கூட நீங்கள் இந்த ஒரு மாதம் வந்து இவ்வளோ நாளாக ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழ்ந்துருப்பீங்க. அதே மாதிரி இந்த கூடுதலாக ஒரு மாதமும் சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் எல்லா நாளுமே இனிமேல் ரொம்ப வசந்த காலமாக தான் இருக்க போகுது. அதே மாதிரி புது புது வாய்ப்புகள் உங்களுக்கு தே தேடி வரும். அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல காசு பணம் பார்க்கலாம். ஏன்னா லாபஸ்தானத்தில் சூரியன் இருக்கார். ஒரு சிலருக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப்க்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த மாதம் வந்து கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, இல்லை நீங்கள் ஒரு எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் உங்களை தேடி வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. திருமணம் வந்து திருமணத்தில் இவ்வளோ நாளாக தடைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த தடையெல்லாம் விலகி திருமணம் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு, ஒரு சிலருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து கட்டாயம் வந்து மன சங்கடங்களோ அல்லது மன கஷ்டங்களோ வரும். ஒரு சிலருக்குலாம் லவ் பிரேக்கப் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சண்டை சச்சரவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டில் தெரிஞ்சு அதனால் வந்து பேரண்ட்ஸோடைய கண்டிப்பு இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ஆளாகிறதுக்கு இருக்குது. ஆனால் என்ன நடந்தாலும் சரி எல்லாத்தையும் கிராஸ் பண்ணி மூவ் ஆன் பண்ணி வர்றது தான் ஒரு லைஃப் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நடந்துட்டீங்க அப்படின்னா உங்களோட லைஃப் ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருக்குங்க. அரசாங்க துறையில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். சூரியன் வந்து உங்களுக்கு பாதகாதிபதியும் கூட. ஸோ அவர் கேதுவோடு சேர்ந்து கிரகண காலம் வரப்போகுது செப்டம்பர். அரசாங்க அதிகாரிகள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய உயர் அதிகாரிகள் அவங்கனால செய்ய முடியாத ஒரு விஷயத்த உங்ககிட்ட ஆர்டர் போட்டு அதுவும் ரிட்டன் ஆர்டர் இல்லாமல் செய்ய சொல்லுவாங்க. ஒர்க் ப்ரெஷர் பண்ணுவாங்க. அதாவது நீங்கள் எந்த ஒரு விஷயம் செய்கிறதுனாலுமே ரிட்டன் ஆர்டர் இல்லாமல் செய்யாதுங்க. உங்களுடைய டியூட்டிக்கு மீறி நீங்கள் ஒரு விஷயத்த செய்கிறீங்க, இது வந்து கடமை தவறி சில விஷயங்களை செஞ்சுதான் ஆகணுங்கிற ஒரு கட்டாயம் இருந்தாலும் கூட அது வந்து உங்களுக்கு அது பின்னாடி என்ன லெவலில் சைடு எஃபெக்ட் வரும் அப்படிங்கிறதெல்லாம் யோசித்து பண்ணுங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு வேலையும் போகும், ரெண்டாவது வந்து தண்டனையும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் வந்து என்னது குடும்ப சூழ்நிலைகள், பேர், இது எல்லாமே மாறி போகும். அதனால் உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்கள் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் உங்களுடைய மனசாட்சிக்கு அது உறுத்துச்சு அப்படின்னா யோசிக்காமல் லீவ் போட்டு போயிருங்க. தலை வலிக்குது, காய்ச்சல் வலிக்குது, நெஞ்சு வலிக்குது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களை நீங்கள் சொல்லிட்டு தயவுசெய்து அந்த இடத்துலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு உண்டான வழியை பாருங்கள். பொதுவாகவே கிரகண காலங்களில் வந்து அதிகாரிகளுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் எப்போவுமே பிரச்சனை. அதுவும் துலா ராசியில் இருக்கக்கூடிய அரசாங்க அதிகாரிகள் ரொம்ப கவனமாக இல்லை அப்படின்னா ஒரே செகண்டில் அப்படியே எல்லா விஷயமும் மாறி போயிடும். இவ்வளோ நாளாக நீங்கள் கட்டி காப்பாற்றி கொண்டு வந்த எல்லா விஷயமும் மாறி போயிடும். அதனால் அரசாங்க துறையில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகள் ரெண்டு பேருமே ரொம்ப கவனமாக இருக்கணும். அரசியல்வாதிகளுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். மீடியாவில் நெகட்டிவாக இப்போ போர்ட்ரேட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு மூமெண்ட்டுமே யோசித்து பண்ணுங்கள். உங்கள் கூட யார் நல்லவங்க இருக்காங்களா கெட்டவங்களா இருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் பாருங்கள். ஆனால் உங்களுக்கு நிறைய விளம்பரங்கள் வரும். அதே மாதிரி நிறைய புது புது காண்டாக்ட் வரும், நல்ல பேர் பிரபலியமாகும். இந்த மாதிரி விஷயங்களும் கட்டாயம் உங்களுக்கு நடக்கும். பொதுவாகவே அரசாங்க அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு மாதம் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆனால் காசு பணத்துக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை. ஆனால் கவனமாக இருக்கணும். எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பொருளாதார வாழ்க்கை உயருதோ அதே அளவுக்கு வந்து நீங்கள் கவனமாக இருந்துட்டாலே போதுங்க. கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுடைய வாழ்க்கையில் புகழுடைய உச்சிக்கு போகக்கூடிய அமைப்பு தான் இந்த மாதம் வருது. ஏன்னா சூரியன், கேது, புதன் மூணு கிரகம் பதினொன்றாம் இடத்துல இருக்குது. அதனால் உங்களுக்கு நல்ல அவார்ட் கிடைக்கிறது, நிறைய வாய்ப்பு வர்றது, நல்ல காசு பணம் சம்பாதிக்கிறது, புது புது விஷயங்களை போய் கமிட் ஆகிறது, அதே மாதிரி உங்களுடைய வீடியோஸ்லாம் வந்து வைரல் ஆகிறது, நீங்கள் யார் என்னன்னு இந்த உலகுக்கு தெரியக்கூடிய அமைப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு வரதுனால கலைத்துறை சார்ந்தவங்களுக்குலாம் இது ரொம்ப சூப்பர். அதே மாதிரி நிறைய ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது. வண்டி வாகனங்கள், வீடு வா கட்டக்கூடிய அமைப்புகள்லாம் நிறைய பேத்துக்கு இருக்குது. கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது இந்த மாதம். பொதுவாகவே துலா ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து பொருளாதார வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் கொடு குடும்பத்தில் வந்து சிறு சிறு பிரச்சனைகள் வரும். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் அமைதியாகவும் போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.